Pavani Reddyக்கு 2வது திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு வதந்தியை தயவு செய்து கிளப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு Pavani Reddyயோடைய மூத்த சகோதரியான சிந்து வந்து இப்போ ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இப்போது முதல் வாரத்தில் லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. இந்த டாஸ்கில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் தன்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதில் Pavani Reddy வந்து இப்போது 2 நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய கதையை வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய கதையில் சொல்ல ஆரம்பிக்கும் போது அவருடைய கணவரோட நான் எப்படி வாழ்ந்தேன், அவருடைய இறப்புக்கு அப்புறம் நான் எப்படி இருக்கிறேன், எவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்குது, எவ்வளோ சங்கடங்கள் வந்து இருக்குது, இதையெல்லாம் தாண்டி தான் நான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து 2வது திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இதை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Pavani Reddyயோடைய மூத்த சகோதரி சிந்து அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த போஸ்ட்டில் அவங்க சொன்ன விஷயம், வணக்கம், நான் சிந்து, Pavani Reddyயோடைய மூத்த சகோதரி. பவானியை பற்றியும் அவளுடைய உறவுகளை பற்றியும் சமூக ஊடகங்களில் பரவி வரக்கூடிய சில போலியான செய்திகளையும் சர்ச்சைகளையும் தெளிவுபடுத்துறதுக்காக நான் இந்த போஸ்ட் வந்து நான் போடுறேன். பவானி அவருடைய கணவர் பிரதீப் குமாரோடைய எதிர்பாராத மறைவுக்கு அப்புறம் அவ வந்து மறுமணம்லாம் எதுவுமே செய்துக்கல. பவானி வந்து அவருடைய கணவர் மீது மிகவும் பாசத்தோடு இருந்தா. அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தம்பதியாக தான் இருந்தாங்க. அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய நினைவுகள் அவளை விட்டு நீங்கவே இல்லை. அவருடன் அவள் வாழ்ந்த நாட்கள் அவளுக்கு என்றென்றுமே ஒரு பசுமையான நினைவுகள் தான். ஆனால் அவள் வந்து சமீப காலமாக வேறு ஒருவரை வந்து விரும்ப ஆரம்பித்தான். நாங்கள் வந்து குடும்பமாக அவளுடைய விருப்பப்படியே அவளுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அமைத்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினச்சபடியே நாங்கள் வந்து முடிவு பண்ணோம். ஆனால் ஒரு சில காரணங்களால் பரஸ்பர புரிதலோட சுமூகமாக பிரிஞ்சிட்டாங்க. பவானி வந்து கடந்த 4 வருஷமாக தன்னுடைய கணவருடைய மறைவுக்கு அப்புறம் தனது வாழ்க்கையை மிக கண்ணியமாக தைரியமாக வாழ கற்றுக்கொண்டா. தன்னுடைய தொழிலில் முன்னுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறான். எனவே அனைத்து ஊடக பணியாளர்களும் ரசிகர்களும் மற்றும் அவளுடைய நலன் விரும்பிகளும் அவளுடைய உணர்வுகள் தனிநபர் உரிமைகளை மதித்து அவளுடைய இந்த பயணத்தில் உங்களுடைய ஆதரவை இன்னைக்கு போல் என்றைக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. Pavani Reddy இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனதுலேருந்து இப்போ வர அவருடைய இறந்த கணவரை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. 2வது காதல் பற்றி அவங்க வந்து பேசவே இல்லை. அது பற்றி ஒரு சர்ச்சையான கருத்துக்கள் வந்து எழுந்துச்சு. ஸோ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இப்போ அவருடைய மூத்த சகோதரியே இந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க.